இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் இட்லி தோசைக்கு தொட்டுக்க கத்திரிக்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்கு 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். 2 துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். 3 கத்திரிக்காய் எடுத்து அதையும் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பெருங்காயம் 2 துண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு லேசாக கலர் மாறினதும் 6 பல் பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். பூண்டு லேசாக வதங்கினதும் 2 பச்சை மிளகா, 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா அப்படியே போட்டால் வெடிச்சிடும், அதனால் நான் பாதியாக புட்டு போட்டுக்கிறேன். அதை லேசாக வதக்கிட்டு 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். பொடியை நறுக்கி வச்ச கத்திரிக்காயையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை ரெண்டுத்தையும் நல்லா வதக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வேகணும். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. புளி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். 2 தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வதக்கிக்கலாம்.
ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு அடுப்பை நிறுத்திடலாம். ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு, மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிக்சியில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து ஊற்றிக்கலாம் சட்னியில். இந்த சட்னி ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் பெருங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.